வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 9/7/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா UNGAL VIVASAYA THOLAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க, இன்றைய காய்கறி விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் 15 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 750க்கும் குறைந்தபட்ச விலையாக 600 வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் 3 டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 45க்கும், செடி முருங்கை 40க்கும், மரத்துக்காய் 25க்கும் விற்பனையாகுதுங்க. முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா சற்று விலை குறைஞ்சிட்டு வருதுங்க. ஏன்னா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் வரத்து அதிகத்தினால அங்கே குறையறனால திருப்பூர் மார்க்கெட்டும் டவுன் ஆகுதுங்க. அவரைக்காய் 20 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 600க்கும் குறைந்தபட்ச விலையாக 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300க்கும் குறைந்தபட்ச விலையாக 200 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக 200 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாவக்காய் 20 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 600க்கும் குறைந்தபட்ச விலையாக 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 600க்கும் குறைந்தபட்ச விலையாக 400 to 450 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான முள்ளங்கியாக இருந்தால் 600 ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி தேர்டு குவாலிட்டியில் 300 ரூபா வரைக்கும் முள்ளங்கி வந்து விற்பனை ஆகுதுங்க. பீட்ரூட் 25 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. குறைந்தபட்ச விலையாக 400 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 150 ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 130க்கும், பல்லு பூண்டுகள் பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. தக்காளி விலை சற்று இறக்கம் சொல்லாங்க திருப்பூர் மார்க்கெட்டில். 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 420 430 ரூபாய்க்கு போன தக்காளி கடந்த 4 நாட்களாகவே. இன்று புதிய பந்தல் ரக தக்காளி 300க்கும், செகண்ட் குவாலிட்டி தக்காளியெல்லாம் பார்த்தீங்கன்னா 250க்கும், முதல் பொறிப்பு காஞ்சனா சாகோ தக்காளி 270 80 300 ரூபாய்க்கு உள்ளேயும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மதன் தக்காளியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி 250 70 ரூபா தானுங்க. செகண்ட் குவாலிட்டி தேர்டு குவாலிட்டி போகிறது குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா 180 ரூபாயிலும் தக்காளி விற்பனை ஆகிருக்குது இன்றைக்கி. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடியில் கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 4 ரூபாயிலேருந்து 7 ரூபா வரைக்கும், புதினா தழை ஒரு கட்டு 5 to 7 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் 40 கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக 300 to 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. காயின் தரத்திற்கு போய் 20 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுது. 20 ரூபாய்ங்க ரொம்ப மட்டமான குவாலிட்டிங்க. ஃபஸ்ட்டு குவாலிட்டி 60 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க.
கேரட் ஒரு கிலோ 40 டு 60 ரூபா வரைக்கும். சக்கரவள்ளி கிழங்கு அதிகபட்ச விலையாக 30 கிலோ மூட்டை 600க்கும், சில்லறை விற்பனை 40 டு 50க்கும். மரநெல்லிக்காய் ஒரு கிலோ 50 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி பப்பாளி ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸு 100 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. மாம்பழம் இப்போ பார்த்தீங்கன்னா கோமாங்காய் சீசனுங்க. 15 கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 220லேருந்து 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய் 15 கிலோ கொண்ட பை 400 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தாவரங்காய்ங்க. கொத்தாவரங்காய் பார்த்தீங்கன்னா 15 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி கொத்தாவரம் 400 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா 350லேருந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய்ங்க. அதிகபட்ச விலை பார்த்தீங்கன்னா 20 டு 25 கிலோ 20 கிலோ சூறாக வருங்க. 20 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி கத்திரிக்காய் இருந்தால் சிம்மன் கத்திரி 400 டு 500க்கும், பவானி 500 டு 700 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா 400 டு 500 ரேட்டில் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சை பழம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியான பழமாக இருந்தால் 50 ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி இந்த புள்ளி பழமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் 20 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. கொஞ்சம் காய் தரம் கம்மியாக இருந்தால் 10 ரூபாயிலிருந்து வெள்ளரிக்காய் வந்து கிடைக்குதுங்க. இது வந்து எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸுங்க. சின்ன வெங்காயங்க திருப்பூர் மார்க்கெட்டில் பெருசு நீங்கள் எந்த டிஃப்ரென்ஸும் இல்லைங்க. ஆனால் வந்து காட்டுக்குள்ளே வந்து இன்றைக்கி மதியத்துக்கு மேலே ஒரு 10 மணிக்கு மேலே பரபரப்பு பண்ணி விட்டாங்க, விலை ஏறிச்சுன்னு. எந்தளவுக்கு பாசிபிள் நாளைக்கு மார்க்கெட்லேருந்து தெரியுங்க. இன்றைக்கி திருப்பூரில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 25 கிலோ கொண்ட போய் 1300க்கும் நாற்றுக்காய்ங்க. பச்சைக்காய் பார்த்தீங்கன்னா காய்க்கு 1200க்கும் 25 கிலோ கொண்ட போய் விற்பனை ஆகிருக்குதுங்க. இன்றைக்கி காட்டுக்குள்ளே நம்மளுக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலிருந்து 55 ரூபா வரைக்கும் பிடிச்சிருக்கிறாங்க இன்றைக்கி. ஆனால் பார்த்தீங்கன்னா அதோட விலை ஜாஸ்தியாக போகுதுன்னு சொல்லி ஏற்பட்டு எனக்கு கால் பண்ணி கேட்டாங்க. எந்தளவுக்கு பாசிபிள் தெரியலைங்க. அது உண்மையான செட் நாளைக்கு 10 மணிக்கு தான் எல்லா மார்க்கெட்லேயும் தெரியுங்க. பெரிய வெங்காயம் அதிகபட்ச விலையாக 15 ரூபாயிலிருந்து 28 ரூபா வரைக்கும் பெரிய வெங்காயம் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அரசாணிக்காய் அதிகபட்ச விலையாக 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 800 ரூபாயிலிருந்து குறைந்தபட்ச விலையாக 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அடுத்து பூசணிக்காய்ங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா அதே 50 கிலோ மூட்டை தானுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பூசணியாக இருந்தால் 500க்கும், செகண்ட் குவாலிட்டி பூசணி 300 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவர் 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கும், அதே 24 பூ கொண்ட ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பூ பார்த்தீங்கன்னா 500 ரூபா வரைக்குமே காலிஃப்ளவர் வந்து விற்பனையாகும்னு சொல்லாங்க. தேங்காய்ங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை ஒரு காய் மட்டும் 40 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையை 20 ரூபா வரைக்கும் தேங்காய் வந்து விற்பனையாகும்னு சொல்லுவாங்க. 20 டு 40 ஓவராலுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய்ங்க. சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா விலை வந்து பெருசாக ஒரு நார்மலாகவே கடந்த ஒரு 2-3 மாதமாக அப்படி பேசிக்காகவே இருக்குதுங்க. அதிகபட்ச விலையை 30 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை சுண்டைக்காய் வந்து 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து சுத்தமாகவே நின்றுச்சுங்க. ஒரு சில மூட்டை வருதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாயிலேருந்து 400 ரூபா வரைக்கும் 40 மூட்டை வந்து விற்பனை ஆகுதுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வர்ற காய் வந்து வரத்து சுத்தமாக இன்னும் வச்சுங்க. இந்த கருப்பு கலர் காய் தான் வருதுங்க. அடுத்து கோவக்காய்ங்க 25 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை 700 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொய்யா பழங்க. அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி கொய்யா 1 கிலோ 40 ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி கொய்யா 1 கிலோ 25 ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. தொடர்ந்து ஒரு 3 to 4 டேஸை வீடியோ போட முடியாததுக்கு அனைத்து விவசாயிகளுக்கும் பார்த்திங்கன்னா சிரமத்துக்கு மன்னிக்கணுங்க. பார்க்க முடியாததுக்கு என்ன காரணம்னா, நாங்கள் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு ஆன்மீக பயணமாக ஒரு 3 டேஸ் போயிட்டதுனால வீடியோ வந்து நாங்கள் அப்லோட் பண்ண முடியலைங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வெளியே போயிட்டுங்க. நாங்களே மார்க்கெட்டுக்கு போகிறதுனால அப்லோட் பண்ண முடியலைங்க. இனி வரும் நாட்கள் தொடர்ந்து வீடியோ வந்துட்டே தான் இருக்குங்க. தொடர்ந்து பாருங்கள். அனைத்து விவசாயம் பயன்பெறுங்க.